வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
இப்பொழுது தேனீ வளர்ப்பும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்கலாம். பங்கேற்கிறார் மாத்தார் பி புஷ்பராஜ் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தளவு பார்க்கும்போது எந்த மாதிரி தொழிலில் வந்து அதிக அளவில் வந்து ஆர்வம் காட்டுறீங்க?
எனக்கு விவசாயத்தில் தேனீ வளர்ப்பு தான் நல்ல ஆர்வம்.
ஓ, தேனி வளர்ப்புலன்னு பார்க்கும்போது நல்ல ஆர்வம் இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு வயதுன்னு பார்க்கும்போது எத்தனை வயதாகுது?
எனக்கு வயது வந்துட்டு முப்பத்தஞ்சு வயதாகுது.
சரி, இப்போ அந்த தேனி வளர்ப்பு தொழில் ஆர்வம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
நான் வந்துட்டு படிச்சுன்னு இருக்கும்போது எனக்கு என்னென்னா ஏதாவது தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு முயற்சி மனசில் இருந்து, அப்படி இருக்கும்போது தான் பத்து ஃபெயில் ஆகியாச்சு.
ம். ம்.
இனி எழுதி பாஸ் ஆகண்டா நம்ம அடுத்து இனி விவசாயத்தில் போவோம். அப்போ அப்படி இருக்கும்போது வீட்டு பக்கத்தில் ஒரு ஆள் தேனீ வளர்ப்பு பண்ணிகிட்டு இருந்தார்.
ம். ம்.
அவரு கூட ஒரு அஞ்சு வருஷமாட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேலை பார்த்துட்டு என்னென்னா சொந்தமாக இனி தொழில் ஆரம்பிப்போன்னு ரெண்டாயிரத்தி பத்தில் தொழில் தொடங்கிட்டேன். ஒரு நூறு பாக்ஸ் வச்சு கண்டினியூ பண்ணேன். அப்போ அந்த வருஷம் கொஞ்சம் நஷ்டம் தான். ஏன்னா எல்லா பொருளுமே சொந்தமாக அமௌண்ட்டு கொடுத்தா வாங்கினேன். வாங்கும்போது என்னாச்சுன்னா கொஞ்சம் நஷ்டம் தான், அதுக்குள்ளே தேன் கிடைக்கல. அப்போ ரெண்டாவது வருஷம் என்னன்னா நல்ல தேன் கிடைச்சிச்சு, நல்ல லாபம் இருந்து.
ம். ம்.
இப்போது ஒரு அஞ்சு லட்ச ரூபா முடக்குறேன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா எனக்கு கிடச்சி.
இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது எத்தனை கூடுலேருந்து ஆரம்பிச்சிங்க?
ஆமாம். ஆரம்பத்தில் எனக்கு ஒரு நூறு பாக்ஸ் தான் இருந்து. அதை அடுத்து ஒரு இரநூறு பாக்ஸ் ஆக்கி ரெண்டாவது வருஷம் ஒரு நானூறு பாக்ஸ் இருந்து.
ம். ம்.
அந்த நானூறு பாக்ஸில் தான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு தேன் கிடச்சி.
ம். ம். இப்போ ஆரம்பத்தில் கூட இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு நூறு பாக்ஸ் தான் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அது விலை கொடுத்து வாங்கினா இல்லை வந்து ஒருவர் கூட வந்து தொழிலை போயிட்டு இருந்தீங்க, அவங்க கூட இருந்து மொத்தமாக வாங்கினதானா?
ஆமாம். இல்லை, அவர் வந்துட்டு கொஞ்சம் வயசு, அப்போ அவர்னால வர முடியலை, அந்த தொழிலுக்கு வர முடியல.
ம்.
அப்போ அவர் என்னட்ட சொன்னார், நான் பாக்ஸ் எல்லாம் கொடுக்கேன், உனக்கு விலைக்கு வேணும்னா நீ சொல்லு, நான் உனக்கே தரேன்னு.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட ஒரு நூறு பாக்ஸ் நான் விலைக்கு வாங்கிட்டேன். ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் விலைக்கு வாங்கிட்டேன். அடுத்து என்ன பண்ணேன்னா அந்த பாக்ஸை ஒரு ஃபீடிங் எல்லாம் கொடுத்து கேரளா பகுதியில் அப்போது அங்கே வந்துட்டு நல்ல மழையாக இருக்கும்.
ம்.
அப்போது அந்த சீசன் முடிஞ்சதும் என்கிட்ட பாக்ஸ் தந்தார்.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த மழை காலத்தில் அந்த கூட்டில் உள்ள ஆறு ஃப்ரேமில் உள்ள ஈயை வச்சுட்டு பாக்கி உள்ள ஃப்ரேமெல்லாம் கட் பண்ணி அந்த மெழுகெல்லாம் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு பிளாஸ்டிக்கு சிரட்டை வச்சு ஃபீடிங் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
ஒரு ரெண்டு மாதம் ஃபீடிங் கொடுத்தேன்.
ம்.
ஃபீடிங் கொடுக்கும்போது அந்த ஈ வந்துட்டு அந்த பாக்ஸு ஃபுல்லாகிருச்சு.
ம்.
அந்த ஃபுல்லாகிருச்சுன்னா நம்ம அடுத்து ஃபீடிங் குடிக்கிறத ஒன்று நிறுத்தணும், இல்லைன்னா அது செட்டு பிரிஞ்சு போயிடும்.
ம்.
இல்லைன்னா அந்த செட்டை வந்துட்டு ரெண்டாக பிரிக்கலாம்.
ம்.
அப்படி என்ன பண்ணிட்டேன்னா ஒரு நூறு புதிய பாக்ஸு கூட வாங்கி அதில் வந்துட்டு என்ன பண்ணேன், நூறு பாக்ஸை இருநூறு பாக்ஸில் ஈ ஆக்கிட்டேன்.
ம். இப்போ வந்து ஆரம்பத்துலேன்னு பார்க்கும்போது ஒரு நூறு பாக்ஸ் வந்து விலை கொடுத்து வாங்கினீங்க.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த நூறு பாக்ஸ்லேருந்து வந்து அந்த ஈக்களை வந்து குடும்பமாட்டு பிரித்து அடுத்து ஒரு நூறு இருநூறு.
பிரித்து ஆமாம் இருநூறு ஆக்கிட்டேன்.
ம்.
அப்படி ஒரு ரெண்டாவது வருஷம் வரும் நானூறு பாக்ஸ் ஆக்கிட்டேன்.
ம்.
ஆக்கிட்டேன். பின்ன ரெண்டு மூணு மாதம் கழிஞ்சாச்சுன்னா மீண்டும் பிரித்து அதில் ஈல்டு எடுக்கலாம்.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா வேறு யாருக்காவது தேவை உள்ளவருக்கு கேட்டு அது ஒரு ரேட்டு பேசி அப்படி இதை நானூறு பிரித்து இன்னொரு நானூறு விலைக்கு கொடுத்துருவேன்.
ம். ம்.
அப்போ அதுலேயே நமக்கு ஒரு லாபம்.
ம். ம்.
அந்த கேரளாவில் பார்த்தாச்சுன்னா மழையாக இருக்கும். அப்போ நமக்கு இந்த ஃபீடிங் கொடுக்கறதுக்கு இதில் ரெண்டு பகுதி ஈயை கொடுத்தாச்சுன்னா அந்த ஃபீடிங் குடிக்க அமௌண்ட் நம்ம கைக்கு வந்துடும்.
ம்.
அப்படி கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஒரு நூறு பாக்ஸ் விலை கொடுத்து வாங்கினீங்க. அடுத்து ஒரு நூறு பாக்ஸ் வந்து நீங்கள் தனி கூடுகள் வாங்கி அந்த ஈக்களை வந்து பிரித்து கொண்டு போகிறீங்கன்னு சொன்னீங்க.
எம்டி. ஆமாம் ஆமாம்.
அப்போ தேனீக்களை வந்து எப்படி குடும்பமாட்டு பிரித்து எடுக்கிறீங்க?
இப்போது இப்போ ஒரு பெட்டியை பார்த்தாச்சுன்னா ஒரு ஆறு ஃப்ரேம் இருக்கும். ஆறு ஃப்ரேம் ஃபுல்லாக அந்த ராணி முட்டை பொடிய அந்த குஞ்சு தட்டு ஆறு ஃப்ரேமில் இருக்கும்.
ம்.
அதில் பல்லாயிரக்கணக்கில் வேலைக்கார தேனி இருக்கும். ஒரே ஒரு ராணி தேனி, பின்ன அதில் ஆண் தேனீக்கள் ஒரு நூறுக்கு அதிகமான ஆண் தேனி இருக்கும்.
ம்.
ஆண் தேனியை நம்ம அதிகமாக எடுக்கண்டாம், இந்த வேலைக்கார தேனியை சமமாக சரி சமமாக கொஞ்சம் பிரிக்கணும்.
ம். ம்.
அந்த ராணி தேனியை நம்ம ஏது கூட நம்ம கொண்டு போகிறோமோ, ஒரு தாய்ப்பெட்டி பிரித்து அடிக்கணும்னா அந்த ராணி தேனியை பிரித்து அடிக்கணும்னா நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி தான் கொண்டு வைக்கணும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா மீண்டும் அந்த தாய்ப்பெட்டிக்கு வந்துடும். ஒரு அரை கிலோமீட்டர் மாறியாச்சுன்னா அந்த ஈ இங்கே வராது. அப்போ ராணி தேனியும் மூணு ஃப்ரேம் ஈ மட்டும் நம்ம ஒரு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். ஒரு அரை கிலோமீட்டர் அப்புறம் ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அப்போ ஷிஃப்ட் பண்ணும்போது அது ஒரு குடும்பம் ஆயிடுச்சு.
இப்போ ஒரு ராணி தேனி வந்து உருவாகுன்னு பார்க்கும்போது அந்த கூண்டில் வந்து எப்படி உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்?
அப்போ என்ன ஆகும்னா நம்ம இப்போது ஆறு ஃப்ரேமில் மூணு ஃப்ரேம் ராணியோட கொண்டு போயாச்சு.
ம்.
அப்போ மூணு ஃப்ரேமில் வந்துட்டு ராணி இல்லை.
ம்.
அப்போ இது ராணி இல்லாதவுடன் அன்னைக்கு மகரந்த பொடி, அந்த ராயல் ஜல்லி, உணவு குறைஞ்ச அந்த ராணி இட்ட செல் அதையும் எடுத்து ஒரு சின்ன ஒரு வளையத்தில் கொண்டு வச்சுட்டு இந்த வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் அதுக்கு உணவெல்லாம் கொடுத்து பாதுகாக்கும்.
ம். ம்.
அப்போது ஒரு ஒன்பதாவது நாள் என்ன ஆகுன்னா இந்த ராணி முட்டை வந்துட்டு அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கும், நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும்.
ம். ம்.
அந்த தட்டில் அடிப்பாகத்தில் தான் இந்த ராணி முட்டை ரெடி பண்ணும்.
ம்.
அப்போ அது ஒன்பதாவது நாள் ஒரு தட்டில் வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து செல் இருக்கும், ராணி முட்டை இருக்கும்.
ம்.
அதில் இப்போ மூணு தட்டு இருக்குது. அந்த மூணு தட்டுலையும் பார்த்தாச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ராணி முட்டை இருக்குது. நமக்கு அந்த கூட்டுக்கு தேவை ஒரே ஒரு ராணி.
ம்.
அப்போ நமக்கு ஒன்பதாவது நாள் காலையிலேருந்து வயிற்றுக்குள்ளாடி அதில் ஒரே ஒரு நல்ல ராணி முட்டையை வச்சுட்டு பாக்கியெல்லாம் உடச்சி தள்ளிடும். ஒரு ராணி முட்டை வச்சுட்டு பாக்கியெல்லாம் எடுத்தாச்சுன்னா பத்தாவது நாள் காலையில் அந்த ராணி அப்படியே வெளியே வந்துடும்.
ம்.
வெளியே வந்துடுச்சுன்னா அடுத்து அது ஒரு குடும்பமாயிரும்.
குடும்பமாட்டு வந்துரும். ம். அப்போ வந்து ராணி ஈ இருக்கிறத வந்து அதை வந்து ஒரு குடும்பமாட்டு பிரிச்சுட்டு ஏற்கனவே வந்து நம்ம தனியாக இருக்க அந்த முட்டையை வந்து அதில் வந்து ஒரு ராணிக்கு வந்து உருவாகி வர வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், பிரிச்சுட்டு ஆமாம் ஆமாம் அப்படி தான் நாங்கள் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்போ வந்து ஒரு கூடை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
ஏன்னா இப்போ ஒரு கூடு சராசரி ஒரு எண்ணூறுரூவா ரேட்டுக்கு விலை கொடுத்து வாங்கிட்டுருக்கேன்.
அது எந்த மாதிரி மரத்தில் பண்ணி வச்சுருப்பாங்க?
அது அதிகமாக புன்னை மரம்னா அந்த ஈ நல்லா நிற்கும்.
ம்.
இந்தியன் தேனியை பொறுத்தவரை நமக்கு புன்னை மரத்தில் தான் அதிகமாக நிற்கும்.
ம்.
உணவு கொஞ்சம் குறைஞ்சாலும் நமக்கு அதிகமாக பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு மரம் புன்னை மரம்.
ம்.
புன்னை மரம் பார்த்தாச்சுன்னா நல்ல மணமாக இருக்கும். அதனால புன்னை மரத்தில் நல்ல ஈ நிற்கும்.
ம். இப்போ தற்போதுன்னு பார்க்கும்போது உங்கள்கிட்ட எத்தனை தேனீ கூடுகள் வரை இருக்குது?
இப்போ எனக்கு கிட்டத்தட்ட நான் இந்த தொழில் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ம்.
இப்போ என்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்தில் கணக்கு பார்க்கும்போது மூவாயிரம் கூடு வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ! ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது ஒரு நூறு பாக்ஸ் வந்து விலை கொடுத்து வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூவாயிரம் தேன் கூடு வந்து வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க இந்த தொழிலில்.
ஆமாம்.
இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை தேர்வு செய்கிறதா இல்லை வந்து அண்டை மாநிலமான கேரளா மாநிலத்தை வந்து தேர்வு செய்கிறதானா?
இல்லை, மாநிலம்னு பார்க்கும்போது கேரளா வந்துட்டு அதிகமாக தேன் கிடைக்கும்.
ம்.
அந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் அந்த மூணு மாதமும் அதிகமாக தேன் கிடைக்கும் மாநிலம் கேரளா.
ம்.
அங்கே வந்துட்டு ரப்பர் அப்போ தான் பூக்கும். நமக்கு வந்துட்டு ரப்பரில் வந்துட்டு பூக்களில் கிடைக்காது தேன், அந்த தண்டுலண்டு தான் தேன் கிடைக்கும்.
ம். ம்.
எல் ஆமாம், இலை பக்கத்தில் அந்த தண்டுலண்டு தான் தேன் கிடைக்கும்.
அந்த இலை. ம்.
ஆனால் எல்லா மரங்கள் செடிகள் பார்த்தாச்சுன்னா பூவிலண்டு தான் தேன் கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் இங்கே கேரளா மாநிலத்தில் பார்த்தாச்சுன்னாலும் தமிழ்நாட்டிலையும் பார்த்தாச்சுன்னா ரப்பர் மரத்தில் தண்டில் தேன் கிடைக்கும்.
அந்த நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த ரப்பர் சாகுபடி செய்கிறேன்னு பார்க்கும்போது அதுலேருந்து வந்து அந்த இலை தண்டுலேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், தண்டிலாண்டு தேன் கிடைக்கும். ஆமாம்
இதே இது வேறு மாநிலத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்களா?
ஆமாம். வேறு மாவட்டம்னா நமக்கு தமிழ்நாட்டில் தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் போட்டிருக்கேன்.
ம்.
அங்கே முருங்கை அதிகமாக சாகுபடி பண்ணுவாங்க. அதில் அந்த பூக்கள்லான்ட்டு நல்லா தேன் கிடைக்கும்.
ம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களை போட்டிருக்கீங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டம். பின்ன ராஜபாளையத்தில் பார்த்தாச்சுன்னா எள் பருத்தி இந்த மாதிரிப்பட்ட இது.
ம்.
கர்நாடகாவில் பார்த்தாச்சுன்னா ரப்பர் மரம் தான் அங்கே அதிகம், சூரியகாந்தி அதிகமாக இருக்குது.
ஓ ஓ கர்நாடகாவில் வந்து ரப்பர் சாகுபடி செய்கிறாங்க.
ஆமாம், இப்போ ரப்பர் தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அதுலேயும் ரப்பரும் அதிகமாக கிடைக்கும், சூரியகாந்தி பண்ணிகிட்ருக்காங்க, சூரியகாந்திலையும் நல்ல தேன் கிடைக்கும்.
ம். ம். சரி, இந்த மாதிரி மாவட்டங்களாகட்டும் மாநிலத்தில் வந்து நீங்கள் கொண்டு போகணுன்னு பார்க்கும்போது அந்த தேன் கூடுகளை வந்து எப்படி கொண்டு போகிறீங்க?
நமக்கு இந்த தேன் கூடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது நைட்டு தான் நமக்கு கொண்டு போக முடியும்.
ம்.
பகலில் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஈக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிடும், கலைஞ்சு கூட்டை விட்டு போயிடும்.
ம்.
ஆனால் நைட்டு என்ன ஆகும்போது எல்லா ஈயும் வெளியே போகிற எல்லா ஈயுமே ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் கூட்டில் வந்து இருந்துடும்.
ம்.
அதுக்கு அடுத்து கூட்டை விட்டு வெளியே போனேன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு தான் வெளியே போகும்.
ம்.
அப்போ அந்த டைமில் நமக்கு ட்ராவல் பண்ணி இது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணலாம்.
ம்.
அது நமக்கு நல்ல வசதியாக இருக்கும். அப்போ நமக்கு ஈயம் அடி வாங்காது, ஆ சேஃப்டியாக இருக்கும்.
ம். சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம்
ம். இது இது இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் தேன் கூடு வேறு வச்சிருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஆமாம்.
இல்லை இப்போ அந்த மூவாயிரம் தேன் கூடு வந்து ஒரே இடத்துல போட்டிருக்கீங்களா, இல்லை வந்து இடத்துக்கு இடம் வந்து மாறுபாடு இருக்குமா?
இல்லை இல்லை ஒரு நமக்கு வந்துட்டு பார்த்தா ஒரு சைட்டுக்கு இருபத்தஞ்சி பெட்டி, அரை கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி பெட்டி, இல்லைன்னா ஒரு முப்பது பெட்டி.
ம்.
முப்பது பெட்டின்னா ஒரு நூறு சைட்டு வேணும்.
ம்.
கேரளாவில் பார்த்தாச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு உள்ளாடி ஒரு சுற்றி சுற்றி ஒரு அரை கிலோமீட்டருக்கு தோப்பில் வந்துட்டு முப்பது தேன் கூடு வச்சு ஒரு நூறு சைட்டில் அந்த மாதிரி வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ம். சரி, அந்த மாதிரி நீங்கள் வந்து கேரளாவில் வந்து நீங்கள் அந்த தேன் கூடு வச்சிருக்கேன்னு பார்க்கும்போது இப்போ அந்த நில ஓனருக்கு வந்து நம்ம லீஸுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்குமா?
இப்போ லீஸுக்குன்னா ஒரு முப்பது பெட்டிலேருந்து ஒருக்கா எடுக்கும்போது ஒரு லிட்டர் தேன் அந்த வீட்டுக்கு கொடுப்போம்.
ஓ, நீங்கள் அந்த தேன் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், தேன் தான் கொடுப்போம். அப்போ பத்து தடவை நம்ம அந்த கூட்டிலேருந்து தேன் எடுத்தோம்னா பத்து லிட்டர் தேன் அந்த வீட்டுக்கு கொடுப்போம்.
ம். ம். ம்.
அது ஒரு மருந்து பொருள். நம்ம விலை கொடுத்து வாங்கினாலும் அது திருப்தி இருக்காது.
ம். ம்.
இது அவங்க கண்ணு முன்னாடியே நம்ம எடுத்து கொடுப்போம்.
ம்.
அதனால் அவங்களுக்கு நல்ல திருப்தி. அந்த மாதிரி பாக்ஸ் வச்சு தேன் எடுத்து அவங்களுக்கும் ஒரு பயனாக இருக்குது.
அப்போ என்ன சொல்கிறேன்னு பார்க்கும்போது அவங்கள்ட்ட வந்து நீங்கள் குத்தகை எடுக்கிறது கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வந்து தேன் எடுக்கும்போது அந்த தேனை வந்து கொடுத்து தான் வந்து அந்த தேன் பெட்டி வந்து நீங்கள் இடத்த வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
இதனால் அவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த கமுகு மரங்கள் செடிகள் கொடிகள் இந்த அதிகமாக அந்த பூக்கள் பிடிக்கணுன்னா இந்த தேனீக்கள் இருந்தால் தான் அவங்க ஏழ்மகரந்த சேர்க்கையினால தான் நமக்கு இந்த கனிகள் காய்கள் அதிகமாக கிடைக்கிது.
ம்.
அதனால தான் இந்த வீடுகள்லாம் வைக்க விடுவாங்க.
இது பராமரிப்பு முறையை பற்றி சொல்லுங்கள், எப்படி பராமரிக்கிறீங்க ஒவ்வொரு மாதத்துலேயும்?
ஒவ்வொரு மாதத்துலேயும் மூவாயிரம் கூட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது பேர் வேலைக்கு வச்சுருப்போம். அவங்க வந்துட்டு ஒரு தேன் கூட்டாக இருந்ததுன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை போய் அதை க்ளீன் பண்ணி அதில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டுகள் இருக்கான்னு பார்த்து அதுக்கு உணவு குறவுன்னா போதுமான அளவு ஃபீடிங் கொடுத்து அந்த தேன் வார டைம் வரை அதை நம்ம பராமரிக்க அதுக்கு ஆள் வச்சுருக்கோம் நம்ம.
என்ன சொல்லுங்கன்னா நம்ம வந்து முறையாட்டு பராமரித்தா தான் வந்து சில டைம் இந்த எறும்புகள் இந்த ஓணான்கள் வந்து ஏறாமல் வந்து நம்ம பாதுகாக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
இது இது மழைக்காலங்கள்னு பார்க்கும்போது அதுக்கு மேலே கூரைகள் அந்த மாதிரி போட்டிருக்கீங்களா?
ஆமாம். அந்த தேன் கூட்டுக்கு மேலே நம்ம பிளாஸ்டிக் கவர் மேலே போட்டு அதை கயர்னால கட்டி விட்டுருவோம். அப்போ அது உள்ளாடி தண்ணியும் இறங்காது. அந்த கூடு வைக்க ஒரு ஸ்டாண்ட் உண்டு. அந்த ஸ்டாண்டில் வந்துட்டு மூட்டில் பார்த்தாச்சுன்னா ஒன்றே கப்புனால தண்ணி நிறச்சி விட்டுருப்போம்.
ம்.
இல்லைன்னா அதில் ஏதாவது கிரீஸ் தடவி விடுவோம்.
ம்.
அப்போ அதில் எறும்புகள் அந்த பூச்சிகள் ஒன்றும் ஏறி கூட்டில் தாக்காது.
இப்போ ஒரு கூடை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ அடி அறை அந்த அறையிலன்னு பார்க்கும்போது இந்த ஈக்கள் வந்து வாழ்விடம்.
ஆமாம்.
அதுக்கு மேலே வந்து நீங்கள் எத்தனை அறைகள் வந்து வைக்கிறீங்க?
அடி வந்து பார்த்தாச்சுன்னா ப்ரூடு சேம்பர், அதுக்கு மேலே வந்து தேன் அடிக்க அறை, அது வந்துட்டுன்னா சூப்பர் சேம்பர்.
ம். ம். ம்.
அதில் அஞ்சு ஃப்ரேம் இருக்கும்.
ம்.
அதில் வந்துட்டு தாள ப்ரூடு சேம்பர்லேருந்து ஒரு அடை எடுத்து மேலே அந்த சூப்பர் சேம்பர் இருக்குல்ல அதில் லைட்டாக கட் பண்ணி அந்த ஃப்ரேமில் வச்சு கொடுத்தா மதி.
ம். ம். ம்.
அப்போ தேன் வரும்போது அந்த சூப்பர் சேம்பரில் அப்படியே கொண்டு அந்த அடையை தேனியோட மெழுகு வச்சு அதை ஃபுல்லாக்கிடும்.
ம். ம்.
ஃபுல்லாக்கி அந்த தேன் வர டைமும் அந்த அடையில் கொண்டு ஃபுல்லாக தேனை கொண்டு சீல் பண்ணிடுறோம்.
ம்.
அப்போ அந்த சீல் பண்ணும்போது நமக்கு ஓவராக சீல் பண்ணியாச்சுன்னா நம்ம அதை எடுத்துருவோம். தேனை எடுத்துகிட்டு இந்த அடையை மீண்டும் வச்சு அந்த சூப்பர் சேம்பரில் வச்சுருவோம்.
இப்போ அந்த சூப்பர் அந்த பாக்ஸ்லன்னு பார்க்கும்போது எத்தனை ஃப்ரேம் வைக்கிறீங்க?
அந்த ஃப்ரேமில் நல்ல சீசனுக்கு பார்த்தாச்சுன்னா ஒரு நாலு ஃப்ரேம் தான் வைப்போம். சீசன் கம்மியாகும்போது அஞ்சு ஃப்ரேம் வைப்போம்.
அதுக்கு மேலே அறைகள் ஏற்றுறீங்களா?
ஆமாம், அதுக்கு மேலே நல்ல சீசன்னா ரெண்டாவது சூப்பர், மூணு சூப்பர், அஞ்சு சூப்பர் வரை வைப்போம். இந்த அஞ்சு சூப்பரெல்லாம் வைக்கும்போது அது நல்ல சீசன்.
ம். அப்போ அந்த தேன் சீச காலம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த தேன் சீச காலங்கள் கிடைக்குது?
சீசன் பார்க்கும்போது பிப்ரவரி மார்ச் நல்ல தேன் கிடைக்கும் ஒரு காலகட்டம். அந்த டைமு மழை இருக்காது, பூக்களெல்லாம் நல்லா பூக்கும், பூவிலெல்லாம் நல்லா தேன் இருக்கும்.
ம். ம். ம்.
அதை நம்ம தேனீக்கள் போய் கலெக்ட் பண்ணி தேன் கூட்டு கொண்டு வரோம்.
ம்.
அதை நாங்கள் வந்துட்டு அந்த தேன் அடையை எடுத்து நம்ம எக்ஸ்ட்ராக்டரில் கறக்கி தேனை பிரித்து எடுத்துட்டு அந்த அறையை மீண்டும் வச் அந்த பெட்டிக்குள்ளே வைப்போம்.
ம். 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 ம்.
வச்சுட்டு மீண்டும் ஒரு பத்து நாள் கழித்து போகும்போது மீண்டும் அதில் ஃபுல்லாகிட்டு தேன் இருக்கும் தேன் இருக்கும்.
ம்.
அந்த அந்த மாதிரி பத்து நாளைக்கு ஒருக்கா போயிட்டு தேனை கலெக்ட் பண்ணியிருப்போம்.
ம்.
எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாதம் தேன் எடுக்கலாம் ஒரு பாக்ஸுக்கு.
தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கலாம்.
ஆமாம்,
இப்போ எத்தனை நாளுக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
இப்போ நல்ல சீசன்னா ஒரு எட்டு நாளைக்கு ஒருக்கா தேன் எடுக்கலாம்.
அப்போ தான் விளைஞ்சிருக்குன்னு தெரியும்.
ஆமாம், வளைச்சி அந்த அடை நல்லா சீலாக்கி வச்சுருக்கோம். அந்த சீலை நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ராக்டருக்குள்ளே வச்சு கறக்கி எடுத்தாச்சுன்னா தேன் கிடைக்கும்.
ம். சரி, அந்த டைம் அந்த தேன் எடுக்கணும்னு பார்க்கும்போது தேனீக்கள் வந்து கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
ஆமாம், அது பழகியாச்சுன்னா தேனீக்கள் அத்தனை கொட்டாது. கொட்டினாலும் நமக்கு வலிக்காது. என்ன பண்ணுவோன்னா அந்த தேன் அறையை எடுக்கணுன்னா கூட பிரித்து அதை வேலை பார்க்கணுன்னா அதுக்கு எங்களுக்கு தனியாக சுமோக்கர் இருக்குது.
ம்.
அந்த சுமோக்கரில் சகரிகையில் தீ கற்ற வச்சு உள்ளாடி வச்சு காற்றடிச்சோன்னா அது நல்லா புகையாக வந்துடும்.
ம்.
புகை வரும்போது அந்த ஈக்கள் அந்த முகத்தில் படும்போது கொஞ்சம் அதுக்கு மயக்கத்தன்மை இருக்கும் கொஞ்ச நேரம்.
ம்.
அப்போ அது கொஞ்சம் நம்ம அந்த புகை அடிக்க நேரம் கொஞ்சம் மாறிடும், விலகி இருக்கும்.
விலகிரும்.
ஆமாம், நம்மளை தாக்காது. அப்போ அந்த புகை அடித்து நம்ம என்ன பண்ணுவோம், ஈயை மாற்றிட்டு இந்த தேனை எடுப்போம். தேன் அடிக்கிறது அதில் உள்ள ஃபுல் ஒர்க்கு முடியாத வரை அந்த புகை அடிச்சுட்டு இருப்போம். அப்போ நம்மளால் இந்த ஈக்கள் தாக்கியது கம்மியாக இருக்கும்.
அப்போ அந்த தேனை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
ஆமாம், இது வந்துட்டு நம்ம கலெக்ட் பண்ண தேனை வந்துட்டு மிளகு கோட்டிங் கொடுத்த பேரலில் ஊற்றி வச்சோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் கெடாமல் இருக்கும். ஆமாம் ஆமாம் ரெண்டு மூணு வருஷம் அப்படி இருக்க வாய்ப்புகள் உண்டு.
ரெண்டு மூணு ஆண்டுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ம்.
இது வந்துட்டு இப்போ யாராவது தெரிஞ்சவங்க கேட்டேன்னா அதை வந்துட்டு எடுத்து சுத்திகரிக்கணும், ப்ராசஸ் பண்ணி அதை பாட்டிலாக்கி அது லேபிள் ஒட்டி நமக்கு கேட்கவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம். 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 அக்மார்க் முத்திரை.
அக்மார்க் மூத்திரை எல்லாம் போட்டு கேட்கவங்களுக்கு கொடுத்து இப்போ எனக்கு வந்துட்டு மூவாயிரம் பாக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது டன் தேன் கிடைக்கும்.
முப்பது டன்னு.
ஆமாம், முப்பது டன்னு கிடைக்கும். ஒரு வருஷம் பார்க்கும்போது முப்பது டன்னு அதிகமாக தான் கிடைக்கும் தவிர குறை கம்மியாக கிடைக்காது.
ம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது கொண்டு நமக்கு அதிகமாக தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ அந்த தேனை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மொத்தமாக கொடுத்தா எங்களுக்கு லாபம்.
அது நீங்கள் சொசைட்டி கொடுக்குறீங்களா இல்லை தனியாருக்கு கொடுக்குறீங்களா?
ஆமாம், சொசைட்டிக்கும் கொடுப்போம், தனியார் கேட்டால் தனியாருக்கும் கொடுப்போம். எங்கே லாபமாக இருக்கோ அங்கே கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ எங்களுக்கு ஒரு கிலோ இருநூறுவா இப்போ இருக்குன்னா முப்பது டன் தேனும் கொடுக்கும்போது ஒரு அறுபது லட்ச ரூபா கிடச்சிடும். அப்போ நமக்கு என்னென்னா அந்த ஈயை பராமரித்த செலவு வந்துட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா நமக்கு பராமரிப்பு செலவுக்கு அமௌண்ட் ஆகிடும். அப்போ நமக்கு இந்த அமௌண்ட்டை நம்ம மொத்தமாக எடுக்கணும்னா அந்த தேனை மொத்தமாக கொடுத்தா தான் நமக்கு இந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். அதனால நாங்கள் மொத்தமாட்டே இந்த தேனை கொடுத்துருவோம்.
ம்.
ஐம்பது அறுபது லட்ச ரூபான்னு தேனை கொடுத்துட்டு லாபத்தை தனியாக எடுத்துருவோம்.
ம்.
இதுக்கு அதுக்கு அடுத்த ஆண்டுக்கு கொஞ்சம் ஒதுக்கிடுவோம்,
ம். அந்த எடை டைமில் வந்து நம்ம பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்க முடியும்.
பராமரிப்பு கொஞ்சம் அமௌண்ட் ஒதுக்கிடுவோம். ஏன்னா இந்த தேனில் உள்ள மொத்த இதுவும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ப்ராசஸ் பண்ணியும் பண்ணியும் புதிய பாக்ஸே நான் பண்ணிகிட்டு இருக்கேன் வீட்டில்.
ஓ, நீங்களே பண்ணுறீங்க.
ஆமாம், நாங்களே தயாரிச்சிட்ருக்கோம் புதிய பாக்ஸு.
ம்.
இந்த மூவாயிரம் பெட்டிலேருந்து இந்த ஈயை பிரிச்செடுத்து இந்த புதிய பாக்ஸில் வச்சு யாராவது விலைக்கு கேட்டால் அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ஒரு அந்த தேன் பெட்டி கூட அந்த தேன் ஈக்கள் எல்லாம் சேர்த்தே கொடுக்குறீங்க.
ஆமாம், தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், தேன் கூட குடும்பமாட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் வந்து ஆரம்பத்தில் கூட வந்து நூறு பாக்ஸ் வாங்குனீங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் கூடுகள் வரை இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த டைம் பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த ரூபாய்களை வந்து ரொட்டேட் பண்ணி எடுக்கிறா இல்லை வங்கிகள் மூலம் வந்து கடன்கள் அந்த மாதிரி எடுத்த அனுபவங்களா?
இல்லை, நமக்கு தேவைப்படும்போது வங்கியில் கான்டாக்ட் பண்ணி அந்த மாதிரியும் எடுத்துருவோம். மத்திய அரசு பின்ன மாநில அரசு அந்த மாதிரி ஸ்கீமுகள் இருக்குது.
ம்.
நமக்கு ம மத்திய அரசுலேருந்து பார்க்கும்போது பிஎம்இஜிபி ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தையாயிரம் ரூபா சப்சிடி வச்சு லோனாட்டு தராங்க.
ம். அது வந்து மத்திய அரசு ஸ்கீமில் வந்து பயன்படுறீங்க.
அப்படி ஒரு ஆமாம், மத்திய அரசு ஸ்கீமில் நமக்கு அது ஒரு பயனாக இருக்குது.
சரி, இந்த ஸ்கீமில் பயன்படுறேன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த மாதிரி பயிற்சிகள் அந்த மாதிரி பெற்றீங்களா?
ஆமாம், நமக்கு கேவி கே நமக்கு கிளாஸுக்கு அட்டன் பண்ணி சொந்
ம். திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தில்.
நிலையத்தில் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி அங்கண்ட சர்டிஃபிகேட் வாங்கி பேங்கில் கொடுத்தாச்சுன்னா அவங்க சப்சிடி போட்டு லோனாட்டு தருவாங்க.
ம். அந்த மத்திய அரசு ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து பயனடைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
வளர்ப்பு தொழில்னு பார்க்கும்போது ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், இந்த தேனீ வளர்ப்பில் அதிகமான முறையாக பண்ணியாச்சுன்னா அதிகமான லாபம் இருக்குது. எந்த தொழிலுமே நம்ம முறையாக பண்ணியாச்சுன்னா லாபம் எடுக்கலாம்.
இப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது தேனீ வளர்ப்பும் பராமரிப்பு முறையும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
ஓகே, thank you.
இதுவரை தேனீ வளர்ப்பும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் மாத்தார் பி புஷ்பராஜ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இத்துடன் இந்திய வேளாண் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.